ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2025 செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே கும்பராசி பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய ராசி ஆகும். ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அது என்ன அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே அது காற்று ராசி அப்படின்னு பேர். காற்று என்பது ஒரே சீராக இருப்பது இல்லை. நல்ல காற்று, வேகமான காற்று, குளிர்ந்த காற்று, தென்றல் காற்று, புயல் காற்று, வெப்பக்காற்று, இந்த மாதிரி மாறி மாறி சுழற்சியாக இருக்கும். தட்பவெப்ப நிலைகளுக்கு மாறுகின்ற தன்மை கோர்க்க அது இருக்கும். அதே போல தான் கும்பராசியில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையும் ஒரு நிலையற்ற தன்மையாகவே ஓடிக்கொண்டிருக்கும். இவங்களுக்கு கும்பராசியிலே பிறந்தவங்களுக்கு ஆன்ம பலம் என்பது அதிகமாக இருக்கும். எவ்வளவு சுழட்டி அடித்த போதிலும் கூட தன் நிலை மாறாமல் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த கும்பராசி நேயர்கள். அப்படிப்பட்ட ராசியிலே பிறந்த உங்களுக்கு சதா சர்வகாலமும் சோதனையாகவே கொடுத்து கொண்டு வரும் உங்களுக்கு ஏற்கனவே இப்படி இருக்கின்றவர்களுக்கு கழிந்த ஜூலை ஆகஸ்ட் அந்த 2 மாதங்களும் ரொம்ப ரொம்ப சுமாராக இருந்து வந்திருக்கும். பண விஷயத்தில் வரவுகள் ரொம்ப கம்மியாக போயிருக்கும். செலவுகளுக்கு மட்டும் பஞ்சம் இல்லை, செலவுகள் அதிகமாகவே ஏற்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட மாதங்கள் ஓடிக்கொண்டு விட்டது. இப்போ செப்டம்பர் பிறந்திருக்குது. இந்த செப்டம்பர் மாதத்தில் அந்த கிரக கூட்டங்கள்லாம் எப்படி இருந்தாங்க, அப்படி எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் ராசி நாயகன் உங்களுடைய வீட்டிலே ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறி வக்ர நிலையிலே இருக்கின்றார். அவரோடு சப்போர்ட்டுக்கு ராகு பகவானும் இருக்கின்றார். ரெண்டு பேருமே கொஞ்சம் வலிமை மிக்கவர்கள். இவர்கள் ரெண்டு பேரையும் ஐந்தாம் இடத்திலே உலாவிக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆறாம் இடத்திலே சுக்கிரன், 4 9க்கு அதிபதியாகிய சுக்கிரன் ஆறாம் இடத்திலே பகை பெற்று விளங்குகின்றார். ஏழாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோண சூரியன், புதன் அங்கே அஸ்தமனம் அடைந்திருக்கின்றார். உடன் கேது இருக்கின்றார். எட்டாம் இடத்திலே செவ்வாய், படை தளபதி செவ்வாய் அங்கே இருக்கின்றார், பகையாக இருக்கின்றார். ஒன்பதாம் வீடு சுத்தம். 10ஆம் இடத்திலே சந்திரன் நீச்சம் அடைந்து காணப்படுகின்றார்.
11, 12 சுத்தமாக இருக்கின்றது. இந்த மாதிரியான அமைப்பிலே கிரக கூட்டங்கள் இருக்கின்றது. இதில் 7, 8 எப்பயும் சுத்தமாக இருக்கணும்னு தான் நம்ம பார்த்துருக்குறோம். நிறையா ஜோதிடங்கள் சொல்லப்பட்டு கொண்டு வருகின்றது. இப்போ ஏழாம் இடத்துல வந்து ஏழாம் இடத்துக்குரியவன் அங்கே இருக்கிறான், அது பிரச்சனை அல்ல. உங்கள் ராசி நாயகனாகிய சூரியனும் அவரது தந்தையுமான சூரியனும் நேர் எதிரெதிரில் இருக்கின்றார்கள். இது ஒரு பிரச்சனை தான். தந்தையும் மகனும் எதிரெதிரில் இருப்பது வந்து அவ்வளவு சிலாக்கியம் அல்ல. இது ஒரு வகையிலே சில மனக்குழப்பத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். இது போக எட்டாம் இடத்திலே அமர்ந்த செவ்வாய், இது கொஞ்சம் முன்கோபத்தை காட்டக்கூடிய தன்மையாக விளங்கும். எட்டாம் இடத்திலே அமர்ந்த செவ்வாய் பகை பெற்றிருக்கின்றார். ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற குரு பகை, ஆறாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற சுக்கிரன் பகை, ஏழாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற கேது பகை. ஸோ இந்த வரிசை கூட்டங்கள் வரிசையில் உள்ளவர்கள் அத்தனை பேருமே, அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, இந்த 4 வீடுகளிலே இருக்கின்ற கிரகங்கள் பகை பெற்று விளங்குகின்றார்கள். ஆறுக்குடையவனாகிய சந்திரன் நீசம் பெற்றிருக்கின்றார். இது வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான தன்மை. அந்த சந்திரனை உங்களுடைய ராசி நாயகன் சனி பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆக கடன் காட்சிகள், நோய் நொடிகள் இவைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அது கொந்தளிக்காது. எவ்வளவு கோடி கடன் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்காது. அதே சமயத்தில் எட்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற செவ்வாய் வந்து ஒரு படபடப்பை கொடுத்து கொண்டு இருப்பார். ரெண்டாம் இடத்தை அவர் பார்க்கின்ற காரணத்தினாலே நீங்கள் பேசுகின்ற பேச்சிலே சூடு அனல் பறக்கும். இதை கொஞ்சம் கட்டுப்பாடாக இருந்து கொள்ள வேண்டும். ஏழாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற கேதுவும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குசும்பு பண்ணக்கூடியவராக இருப்பார். இது வந்து பெண்கள் விஷயத்தில் அந்த குசும்பு இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடந்து கொண்டிருக்கும். ஆறாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற சுக்கிரனும் அவருக்கு சளைத்தவர் அல்ல. 4, 9 அதிபதியாகிய சுக்கிரன் ஆறாம் இடத்திலே அமர்ந்து மறைந்த சுக்கிரன் வந்து நிறைந்த பலன் தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இங்கே காணப்படுகின்றதாக. இங்கே உங்களை பொறுத்தமட்டில் சனி, ராகு, சுக்கிரன், குரு இவர்களெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கின்றார்கள். குருவின் பார்வை கிடைக்கின்ற காரணத்தினாலே சனியும் ராகுவும் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. சுக்கிரன் ஆறிலே மறைந்துவிட்ட காரணத்தினாலே சப்போர்ட்டாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட கிரக கூட்டங்கள் அமைப்பின் மூலமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறது, தொடங்குகின்றது.
ஒன்றாம் இடத்துக்குரிய, இப்போ நம்ம வரிசையாக பார்க்கலாம். ஒன்றாம் இடத்துக்குரிய சனி பகவான் ஒன்றாம் இடத்திலே அமர்ந்து ஆட்சி மூல திரிகோணம் ஏறி வக்ர நிலையில் இருக்கின்ற காரணத்தினால ஒன்றாம் இடத்துல இருந்தும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற கணக்கில் செலவுகளை அதிகமாக செலவழிக்க வைப்பார். இது குருவின் பார்வை கிடைத்திருக்கின்ற காரணத்தினாலும் அந்த சனிக்கு 12ஆம் இடத்து ஆதிபத்தியம் இருக்கின்ற காரணத்தினாலும் வல்லிய செலவுகளாக இருக்கும். அது சுப செலவுகளாகவே அமையும். இந்த செலவுகளால் உங்களுடைய தரம் உயருமே தவிர கையிருப்பு பணம் கரையத் தொடங்கும். பெரும்பாலும் கும்பராசிக்காரர்களுக்கு கையிருப்பு பணம் என்பது இருக்காது. என்ன சாமி கையிருப்பு பணம் எங்கே இருக்குது அது கரையிறதுக்கு அப்படிங்கி சில பேர், நிறைய பேர் கடன் வாங்கித்தான் செலவழிக்க வேண்டிய நிலைமையில் இருப்பாங்க. கிட்டத்தட்ட 100க்கு 90 பேர் அப்படித்தான் இருப்பாங்க. அந்த மிச்சம் 10 பேரில் 5 பேர் அப்பப்போ வாங்கி அப்பப்போ செலவழிப்பாங்க. மீதி உள்ள 5 பேர் கொஞ்சம் நல்ல வசதி படைத்தவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் அந்த வசதி படைத்தவர்கள் கூட தன்னுடைய இடத்தில் இல்லாமல் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி இருக்கின்றவர்கள் தான் கொஞ்சம் பணபலத்துடன் இருப்பார். ஆக கும்பராசியை பொறுத்தமட்டில் அந்த சனியும் ராகுவும் சேர்ந்து காணப்படுகின்ற காரணத்தினாலே சபலங்கள் அதிகமாகவே இருக்கும். இதற்கு கட்டுப்பாட்டை கொடுக்கக்கூடிய வகையிலே குரு துணை புரிகின்றார். ஆக மொத்தத்தில் கௌரவம் காப்பாற்றப்படும். அதே சமயத்தில் விரயங்கள் அதிகமாகத்தான் ஏற்படும். உங்களுடைய இந்த மாதத்தினுடைய பலாபலன்களில் பொறுத்த மட்டும் சில பேருக்கு ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன் துறைகளில் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக விளங்கும். பெருத்த ஆதாயம்னு சொல்ல முடியாது. ஒரு 10 கோடி பரிசு சீட்டில் 1 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, 1 லட்சத்துக்கு கீழே கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக அமையும். அது ஒரு பரிசு தானே, ஒரு யோகம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு இருக்கின்றது. இதற்கு காரணம் லக்கணத்திலே அமர்ந்த ராகுவை குரு பகவான் பார்வையிடுகின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட யோக அமைப்பு உங்களுக்கு இந்த மாதத்திலே இருக்கின்றது. 12க்கு அதிபதி 1ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே செலவுகள் கட்டுக்கடங்காமல் தான் இருக்கும். பரிசு 1 லட்சம் கிடைச்சிருக்குதுன்னு சொன்னால் 3 லட்சத்துக்கு செலவு கூடவே நிற்கும். அந்த மாதிரி அமைப்பு தான் இந்த செப்டம்பர் மாதம். அயனசயன போக பாக்கியத்தில் இதுவரைக்கும் தடைபட்டு போயிருந்த சுகபோகங்கள் இந்த மாதத்தில் கிடைக்க தொடங்கும். 7ஆம் இடத்துக்குரியவன் 7ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டான் இல்லையா, ஆகையினாலே சுகபோகம் கிடைக்கும். சில பேருக்கு கள்ளத்தனமான சுகங்கள் அதிகமாக அமையக்கூடிய வாய்ப்பாக இருக்கும்.
அதாவது விருந்து போகம் இவைகள்லாம் வெளியில கிடைக்குமே தவிர தன்னகத்திலே கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் கம்மியாக இருக்கின்றது. 2 11 அதிபதியாகிய குரு பகவான் 5ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய வீட்டையும் உங்களுடைய பாக்கியத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகையினால தனம் குடும்பம் வாக்கை பற்றி பிரச்சனை இல்லை. தனநிலை முழுமையடையக்கூடிய வகையில தான் தனப்பெருக்கம் ஏற்படும். ஆனாலும் 12க்குரியவன் லக்னத்திலே அமர்ந்து குருவினால் பார்க்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே செலவுகள் கூட வரும் அப்படின்னு சொன்னேன். தனநிலையை பொறுத்த மட்டும் எவ்வளவு பணம் வேணுமோ அவ்வளவு பணம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமையும். குடும்பம் கொஞ்சம் குதூகலமாக இருக்கும். தனவரவுகள் சரியாக இருந்துவிட்டால் குடும்ப நிலைமை உயரத்தான் செய்யும், தாழ்வு ஏற்படாது. சிறிய குடும்பமாக இருந்தாலும் வலிய குடும்பமாக அமையக்கூடிய ஒரு பாக்கிய அமைப்பு உண்டு. குடும்பத்தில் நடக்க வேண்டிய சுபகாரியங்களெல்லாம் தடையின்றி நடக்கக்கூடியதாக இந்த மாதம் அமையும். குடும்பத்தில் விருந்தோம்பல் நடக்கும். உறவினர்கள் வருகை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய பயணமும் உறவினர்களுடைய வீட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம், சுபகாரியங்களிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியமாக அமையும். சமுதாயத்திலே ஒரு அந்தஸ்துடைய குடும்பமாக உங்களுடைய குடும்பம் விளங்கும். வாக்கை பொறுத்த மட்டில் ஏகதேசம் சுடு சொல்லாக பேசிடுவீங்க. அதாவது அந்த அந்த பேச்சில் கண்ணியம் இருக்கும், அதே சமயத்தில் கடுக்குன்னு பேசக்கூடிய தன்மை ஏற்பட்டுவிடும். செவ்வாயானவருடைய பார்வை அங்கே விழுகின்ற காரணத்தினால சுடு சொல் பிரியராக அந்த இடத்துல இருப்பீங்க. நீங்கள் சொல்வது நியாயமாக இருக்கும், அதே சமயத்தில் அது பக்குவமாக சொன்னால் நலம் விளையும். சுடு சொல்லாக அம்புக்கணையை வீசி விடுவீர்கள். எவ்வளவுதான் அவன் கவனமாக இருந்த போதிலும் கூட வாக்கு வந்து இந்த இடத்துல சுடு சொல்லாக மாறுவது சில இடங்களில் உங்களுக்கு பின்னடைவை கொடுத்துவிடும். கவனமாக இருக்க வேண்டும். 11ஆம் பதி நேர் 7ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துக்கு நேர் 7ஆம் இடத்துல இருந்துண்டு 11ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால லாபங்கள், செய்தொழிலில் லாபங்கள், வியாபாரத்திலே லாபம் இவைகள்லாம் சீரும் சிறப்புமாக அமையும். குறிப்பாக சொல்லப்போனால் தொழில் வியாபாரத்திலே வரவேண்டிய நிலுவை பணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த செப்டம்பர் மாசத்துல நிச்சயமாக முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பல மாதங்களாக இழுத்தடிக்கப்பட்ட வெளி நிலுவை பணம் வந்து இந்த மாதத்தில் கச்சிதமாக வந்துடும். நீங்கள் கேட்காமலே கூட வந்துடும். அந்த மாதிரியான ஒரு அருமையான அமைப்பு காத்திருக்கின்றது. அது அந்த குரு பகவானுடைய பார்வை நிலையான பார்வையாக இங்கே அமைகின்ற காரணத்தினால அந்த வியாபாரத்திலும் தொழில்துறையிலும் நல்ல லாபங்களை ஈட்டி தரக்கூடியதாக இருக்கும். வியாபாரத்தை பெருக்கக்கூடிய வகை அமைந்திருக்கின்றது. ஆக பணம் கையில் புரண்டு கொண்டே இருக்கும். பணப்புழக்கம் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. அடுத்தபடியாக 3க்கும் 10க்கும் உடைய நாயகன் செவ்வாயானவர் 8ஆம் இடத்துல போய் இருக்கின்றார். நவமி திதி என்பதனால் அவர் சூனியம் அடைந்து விட்டார். ஆகையினால 3க்குரியவன் சூனியப்பட்டு 8ஆம் இடத்திலே மறைந்ததனால அந்த முயற்சிகள், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் கைகூடக்கூடிய காலகட்டமாக விளங்கும். இதுவரைக்கும் சில காரியங்களிலே முயற்சித்து பின்னடைவையும் செலவினங்களையும் தான் சந்தித்து கொண்டு வந்தீர்கள். ஆக இந்த மாதத்திலே அப்படி அல்ல. முதல் நாளன்று உங்களுக்கு செவ்வாய், அதாவது செப்டம்பர் முதல் நாளன்று செவ்வாய் சூனியப்பட்டு 8ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால தொழில்துறையிலே உங்களுக்கு நீங்கள் எந்த எந்த நிலையை சாதிக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதை நிச்சயமாக சாதித்து காட்டக்கூடிய வல்லமையை இந்த செவ்வாய் வழங்குவார். 10க்குடையவனும் அவர் 10ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்திலே இருக்கின்றார். 3ஆம் இடத்திற்கு 6ஆம் இடத்திலே இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். 3க்குரியன் எப்பயுமே 3, 6, 8, 12 மறைஞ்சதுன்னு சொன்னால் அது யோகமாகத்தான் இருக்கும். ஆக கள ஒழுக்கம் இருக்கத்தான் செய்யும். அந்நிய பெண் தொடர்பு சகவாசங்கள் வழக்கமாக கும்பராசிக்காரங்களுக்கு இயல்பாக இருப்பது போல இந்த காலகட்டத்தில் விடுபட்ட அந்த சுகபோகங்கள் எல்லாம் கிடைக்க தொடங்கிவிடும். கிட்டத்தட்ட 2024 ஆரம்பித்ததுலேருந்தே உங்களுக்கு பலவிதமான இடைஞ்சல்கள், தடுமாற்றங்கள், சுகபோகங்களில் முக்கியமாக சுகபோகங்களில் முழு தடையாக இருந்து வந்தது. அந்த 2025 பிறந்தும் சிறப்பாக இல்லை. இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு மீண்டும் வல்லிய சுகமாக கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்பாக அது அமைகின்றது. அந்த பெண் மூலமாக தொழில்துறையும் வியாபாரத்துறையும் சிறப்பாக விளங்கும். உத்தியோகத்திலே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பெண் அதிகாரி, மூத்த பெண் அதிகாரி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்களை விட வயது மூத்தவர்கள், அதே போல் பணியிலும் கேட்டகரியிலும் உங்களை விட மூத்தவங்களா சீனியராக இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய சப்போர்ட்டில் உங்களுக்கு பணி உயர்வு ஆணை கிடைக்கக்கூடியதாக இந்த மாதம் அமையும். இந்த மாதம் அமைந்தாலும் உங்களுக்கு அக்டோபரில் தான் அது உறுதி செய்யப்பட்டு அந்த ப்ரமோஷன் கைக்கு வந்து சேரும். இப்படிப்பட்டதாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. உத்தியோகத்திலே கடும் சிரமங்களோடு போராடி கொண்டு வந்து வருகின்ற அந்த கும்பராசிக்காரர்களுக்கு சில பேருக்கு தூங்க முடியாத அளவிற்கு வேலையெல்லாம் கடுமையாக இருக்கின்றது. இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து நல்ல ஓய்வும் நல்ல பணியும் சிறப்பாகவே அமையும்.
ஓய்வெடுக்க முடியாத இருந்த நிலையெல்லாம் மாறி இந்த மாதத்தில் நல்ல ஓய்வும் கிடைக்கும். அதே சமயத்தில் பணியும் சிறப்பாக அமையும். அந்த பணிச்சுமை என்பது குறையும். 10 குடையவன் 10ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பணிச்சுமை ரொம்ப குறைஞ்சிரும். அதே போல் 3க்குரியவன் 6ஆம் இடத்திலே அமர்ந்து இருந்தால் முயற்சிகள் பலிதமடையும், அந்த பயணங்கள் வெற்றி தரும். அதே போல் தைரியம் வீரியம் அதிகமாகவே கிடைக்கும். அந்த அதாவது சூதகமான ஒரு தன்மை, அதாவது சூதுவாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது உங்களுக்கு கைவந்த கலையாக இருக்காது, எதையுமே வெளிப்படையாக ஓப்பன் பண்ணி விட்டுருவீங்க. இருந்த போதிலும் இந்த காலகட்டத்தில் 3க்குரியவன் சூன்யமாகி அந்த 3ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்திலே இருக்கின்றதுனாலும் லக்கணத்துக்கு 8ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் அந்த சூதுவாது தன்மையோடு சூட்சும தன்மையோடு முயற்சிகளை மேற்கொண்டு அடைய வேண்டிய இலக்கை அடைந்து விடுவீர்கள். அப்படிப்பட்டதாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. ஆக உங்களுடைய பிற மாதர் தொடர்பும் இந்த காலகட்டத்திலே வலுவடையதாக இருக்கின்றது. அதில் ரொம்பையும் தீவிரமாக போகாமல் கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்வது நல்லது. 4க்கும் 9க்கும் அதிபதியாகிய சுக்கிரன் 4ஆம் வீடு சுகபோகத்தை குறிக்கக்கூடியவர், வீடு வாசல் தோட்டத்தை குறிக்கக்கூடியவர், வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடியவர், அதே போல கட்டடங்கள், நிலபுலன்கள், பெற்ற தாய், கல்வி இவைகளை குறிக்கக்கூடிய வீடு. அந்த வீடு வீட்டுக்குரிய கிரகம் நாயகனாக சுக்கிரனானவர் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று விளங்குகின்ற காரணத்தினால அவர் ஆறிலே மறைவது நல்ல யோகம்னு அர்த்தம். இப்போ இந்த சப்ஜெக்டில் பூராமே இந்த நான் சொல்லக்கூடிய அத்தனை இதுலையும் இப்பொழுது உங்களுக்கு வெகுவாக யோக போகங்களை கொடுக்கக்கூடியதாகத்தான் அமையும். தாய் நலம் ஆரோக்கியம் கிடைக்கும். வீடு வாசல் சம்பந்தப்பட்ட வகையிலே இருந்த குறைபாடுகள் விலகிவிடும். அதே போல் வண்டி வாகனங்கள் சீரமைக்கப்பட்டு விடும். கொடுக்கல் வாங்கல் சரியாக இருக்கும், அதில் சந்தோஷம் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு உண்டான சுகபோகம், அந்நிய வர்க்கத்தில் ஏற்படக்கூடிய சுகபோகம் இவைகள்லாம் சீரும் சிறப்புமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்தபடி அங்கே இன்பத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிரன் 6ஆம் இடத்திலே அமர்ந்து கொடுக்கின்றார். 9க்கு அதிபன் 6ஆம் இடத்துல இருக்கப்படாது. இருப்பினும் ஸ்திரலக்கணமாகிய கும்பத்திற்கு 9ஆம் வீடுதான் பாதகாதிபதினு சொல்லுவோம். அந்த பாதகாதிபதி 6ஆம் இடத்துல மறைந்திருப்பது யோகம். 9ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வர்க்கத்தினரால் ஏற்பட்ட சில குழப்பங்கள் விலகும். தோப்பனார் வர்க்கத்தினரிடையே பங்கு பாகஸ்தம் பிரிப்பதில் ஒரு சில சண்டைகள் வரத்தான் செய்யும். இந்த மாதத்தில் சண்டை வந்து கலகம் பிறந்து நீதி கிடைப்பது போல இந்த மாதத்தில் அந்த வாக்குவாதம் ஏற்பட்டு அதன் மூலமாக விடிவு காலம் பிறக்கும். உங்களுக்கு சேர வேண்டிய உயில் சொத்துக்களில் தங்கு தடையின்றி கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்பாக அமையும். தோப்பனார் வர்க்கத்திலே இருந்த முன்னோர்கள், அதாவது தோப்பனார் வர்க்கத்திலே உள்ள அந்த தோப்பனாரை பெற்ற தாய், தாயினுடைய தாய், இந்த மாதிரியாக அந்த வர்க்கத்தில் மூலமாக வரக்கூடிய ஏதோ ஒரு சொத்து உங்களை வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்திலே இருக்கின்றது. அதாவது தோப்பனார் வழி தாய் சொத்து, நல்லபடியாக அப்படி புரிஞ்சுக்கங்க. தோப்பனார் வழி தாய் சொத்து என்பது வந்து 7ஆம் இடத்துல கேதுவும் இருக்கின்ற காரணத்தினாலையும் லக்னத்திலே ராகு அமைந்து குரு பார்க்கின்ற காரணத்தினாலும் அது எங்கோ இருந்தது, உங்களுக்கே இவ்வளவு நாள் காலம் தெரியாமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அது லாட்டரி சீட்டு விழுந்தது போல அது ஒரு சின்ன சொத்தாக இருந்தால் அந்த சொத்து உங்களுக்கு தேடி வந்து கிடைக்கப் பெறுவீர்கள். அதுக்கு அடுத்தபடியாக தோப்பனார் வர்க்கத்திலே உள்ள குழப்பங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து கொஞ்சம் மன நிம்மதி ஏற்படும். 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, மன நிம்மதி கிடைக்குமானா கிடைக்கும். அது அவர் சூன்யமாயிட்டார், ஆகையினால கண்டிப்பாக கிடைக்கும். 5, 8க்கு அதிபதி ஆகிய புதன் என்ற கிரகம் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார். பிள்ளைகளால் நிறைய செலவுகள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. இது கல்வி ஆண்டு தொடங்கிவிட்ட காரணத்தினால செலவுக்கு மேல் செலவுகள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு சில பிள்ளைகளுக்கு வந்து வைத்திய செலவும் கொடுக்கும். கேது சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால வைத்திய செலவையும் உண்டாக்கும். பட்ச ஆட்சி மூலத்திரிகோண சூரியன் அங்கே இருக்கின்ற காரணத்தினால, அதாவது புதனுக்கும் கேதுவுக்கும் வீடு கொடுத்தவர் அங்கே இருக்கின்ற காரணத்தினாலே உடனுக்குடனே ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவார்கள். பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும். பிள்ளையினுடைய சுபகாரிய தடை வந்து வந்து விலகும். அதாவது சுபகாரியம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிறு தடையும் ஏற்படலாம். தடை வந்து அது உடனடியாக சரி செய்யப்பட்டு உண்மை வெளி உலகுக்கு தெரிய வரக்கூடிய வகையிலே வந்து உங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படக்கூடியதாக அமைந்துவிடும். ஆக அதில் இறைவன் உங்க பக்கம் இருக்கின்றார். அடுத்தபடியாக பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கங்கள் விலகத் தொடங்கிவிடும். எட்டுக்குடையவன் 7ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலையும் 7ஆம் இடத்துக்குரியவன் 7ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் மனைவி மனைவி வர்க்கத்தின் மூலமாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள், மனத்தாங்கல்கள் இந்த மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து விலகத் தொடங்கும். செப்டம்பர் மாத பலனை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதிக்கு பின் இந்த மனைவி வர்க்கத்தாரோடு ஏற்பட்ட மனைவியினுடைய குடும்பம், மனைவியோடும் கூட சில பேருக்கு மனைவியினுடனேயே சில தகராறுகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய தன்மைகள் இவைகள்லாம் இருந்து கொண்டு இருக்கின்றது. இந்த மாதத்தின் 14ஆம் தேதிக்கு பிறகு அவைகள் சரியாகிவிடும். உங்களுக்கு சப்போர்ட்டாக அந்த பிரிவினை வாதங்கள்லாம் விலக்கப்பட்டு உங்களோடு அன்பும் ஆதரவோடும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டு பண்ண செய்யக்கூடிய மாதம் இந்த செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு பின். ஆக நண்பர்கள் கூட்டம் பிரிந்து சென்றவர்களெல்லாம் உங்களை தேடி வருவார்கள்.
கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கூட்டு தொழில் என்பது இந்த மாதத்தில் கொஞ்சம் பின்னடைவைத்தான் உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கின்றது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக உங்களுடைய அனல் பறக்கும் வசனங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். கட்டுப்பாடாக இருந்துச்சுன்னு சொன்னால் நஷ்டம் தவிர்க்கப்படும். அவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து சில காரியங்களை சரி செய்து கொள்வது உத்தமம். ஆறுக்கதிபதியாகிய சந்திரன் நீசம் அடைந்திருப்பது ரொம்ப ரொம்ப யோகம். அதனால் சத்துருக்கள் தொல்லை மறைமுக சத்துருக்கள் தொல்லை பீடைகள்லாம் விலகிவிடும். சில பேருக்கு கடன் அடையக்கூடிய அளவிற்கு பழைய நிலுவைத் தொகை வந்து சேரும். அதை கடனை அடைத்து விடுவது நல்லது. இது இவ்வளவுதான் ஈட்டிச்சாச்சுல்ல, இந்த கடனை வந்த தொகை வேற உள்ள செலுத்தி அதில் வரக்கூடிய வருமானத்தை கடன் அடைப்போம்னு நினைக்க வேண்டாம். உடனடியாக கடனை அடைத்து விடுவது நல்லது. ஆறாம் இடத்துக்குரிய நீச நிலையில் இருக்கின்ற காரணத்தினாலே கொஞ்சம் கடன் அடைச்சிங்கன்னா அது வேகமாக கடன் அடைந்து விடும். அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு இருக்கின்றது. ஆகையினால ஒரு பங்கை அடைத்தீர்கள் என்றால் தொடர்ந்து அந்த கடன்கள் அடையக்கூடிய வாய்ப்பு தேடி வருகின்றது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தபடியாக ஏழாம் இடத்துக்குரியவன் ஏழாம் இடத்திலேயே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே காதல் மனைவி மிகச் சிறப்பாக அமைவாள். காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக விளங்கும். உங்களுடைய நீங்கள் எண்ணிய சுகங்களை எல்லாம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. 6ல் சுக்கிரன், 5ல் குரு, 7ல் சூரியன், 8ல் செவ்வாய். இந்த நிலைகள் உங்களுடைய அந்த களவு, அதாவது களவொழுக்கம் தவறிய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் புதியதொரு அந்த வாழ்க்கை தொடங்குவதாக அமைந்திருக்கின்றது. சற்று கவனத்தோடு உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், வெற்றிகரமாக விளங்கும். இது போக சனி பகவானுடைய நிலைப்பாடு வக்ர நிலையில் இருக்கிறாரு. அவர் வக்ரம் முடிந்து நேர்கதிக்கு வரும் பொழுது உங்களுக்கு எல்லா செல்வ வளங்களையும் கொடுக்க போகின்றார். ஆகையினால் இதனை கவனத்தில் வைத்துக்கொண்டு உங்களுடைய அந்த பிற மாதர் தொடர்புகளில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டப்படுகிறீர்கள். இது போக மற்றபடி இந்த செப்டம்பர் மாதத்தில் முழுக்க முழுக்க உங்களுக்கு செலவினங்களை கொடுத்தாலும் வரவுகளையும் கொடுக்கதாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. நல்லபடியாக வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.